Okay.
Hi, funny guys, man.
Hey, move! This is my seat. I don't know where are you from. Seriously, you don't understand? Move! I don't have time. Move, come on.
இங்க பாருடா, நீ உங்களை பாத்துக்க, நாங்க போய் பேசிட்டு வரேன்.
ஓகே ஹலோ, சூப் வேணுமா?
ஓகே ஓகே. சூ சூ
ஐயா,
சூப்பரா இருக்காங்கல்ல.
அது எப்படி இவரு திக்காம பேசுறாரு, இவரு திக்கி திக்கி பேசுறாரு?
அது ஒண்ணு இல்லம்மா, இது உள்ள போச்சுன்னா நான் கிளியர், அங்க திக்கும்.
Miss India beauty queen. Oh. Hey, where are you going?
Hey, what are you doing here? Leave her. Leave her hand. I'll kill you. Ah. You? Hey!
Hey, come on, man. Let's move.
Let's go. Come on.
யார்கிட்ட விளையாடுறீங்க? சாரிங்க.
சாரியா? ஆக்சுவலி நீங்க பண்ண இந்த காரியத்துக்கு நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும். அதை விட்டுட்டு நீங்க எதுக்கு என்கிட்ட சாரி கேக்குறீங்க? How poor.
ஏங்க, நான் உங்ககிட்ட சாரி கேட்டது அன்னைக்கு ஸ்விம்மிங் பூல்ல அப்படி நடந்துகிட்டதுக்கு.
நல்லா டிராமா பண்றீங்க. ரவுடிங்களை நீங்களே அனுப்பி அப்புறம் அவங்கள நீங்களே அடிப்பீங்க. இந்த சீப் டெக்னிக்லாம் என்கிட்ட நடக்காது.
உங்களை கன்வின்ஸ் பண்றதுக்காக நான் ஒன்றும் வரலைங்க. ஏதோ சீப் டெக்னிக் நீங்களே, அதெல்லாம் எனக்கு சுத்தமா தெரியாதுங்க. இந்த இடத்துல வேற எந்த பொண்ணு இருந்திருந்தாலும் நிச்சயமா நான் வந்து கேட்டிருப்பேங்க. உங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ண பாருங்க, என்ன சொல்லணும்.
நில்லுங்க.
இதெல்லாம் எனக்கு எறும்பு கடிச்ச மாதிரி ஒன்னாகாத விடுங்க.
அப்புறம் ஏன் கட்டுற வரைக்கும் சும்மா இருந்தீங்க?
உன் விழிகளோ என்னை கொல்லுதே. சரிங்க, சிரிச்சிட்டீங்க. அன்னைக்கு நான் நடந்துகிட்டதுக்கு திரும்பவும் சாரிங்க. அது சரி, இங்க என்ன பண்றீங்க?
ஆ, இது நீங்க அங்கேயே கேட்டிருக்கலாமே.
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
முதல்ல உங்களை பத்தி சொல்லுங்க, அப்புறம் நான் சொல்றேன்.
என்னை பத்தி சொல்ல பெருசா ஒன்றும் இல்லை. ஊர்ல எப்பவும் பிஸ்னஸ் டென்ஷன் டென்ஷன். அதான் ஒரு நாலு நாள் இங்க இருந்துட்டு போலான்னு வந்திருக்கேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களை கூட்டிட்டு ஜாலியாக இங்கே வந்துட்டேன். சரி, நீங்க?
என்னோட அப்பாவோட ஆசை நான் ஃபாரின்ல படிக்கணும்னு.
ம்
நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்காரு. நான் இங்க பிஜில ஸ்டே பண்றேன்.
ஒரு நாலு நாள் என் கூட கம்பெனி கொடுக்குறீங்களா?
ம்,
வேற எதுக்காகவும் இல்லை, சும்மா ஒரு நாலு நாள் என் கூட ஜாலியாக சுத்தலாம், அவ்வளோதான்.
ஜாலியா சுத்துறதுக்கு எனக்கும் ஆசைதான். ஆனா
என்ன ஆனா?
என்னோட ஃப்ரெண்ட் ரோஜா இருக்கால, அவளும் என் கூட பிஜில இருக்கா. இந்த விஷயம் மட்டும் அவளுக்கு தெரிஞ்சதுன்னா அவ அப்புறம் வீட்ல சொல்லிடுவா. எனக்கு அதுதான் பயம்.
அவ்வளோதானே, இந்த விஷயத்த நான் பாத்துக்கிறேன், விடுங்க.
இதுதான் என்னோட பிஜி.
நல்லா இருக்கு.
அங்க பாரு,
எங்க?
அங்க இருக்குல்ல?
ஓ, அதையா சொல்ற?
ஆ, அதான் ட்வின் டவர்ஸ், மலேசியாலே ரொம்ப ஃபேமஸ். பாரு.
ஓ, ட்வின்ஸா? நீயும் உங்க ஃப்ரெண்டும் இருக்கிற மாதிரி. அங்க போய் பார்க்கலாம்.
ம், hello sir, can I see this?
Hi.
Uh, This one? ம், நல்லா இருக்கு. எனக்கு இது போதும்.
ஹே, என்னோட ஸ்டேட்டஸ்க்கு இவ்வளவு சின்ன கிஃப்டா? உன்னோட லைஃப் முழுக்க நீ மறக்காத மாதிரி ஒரு நல்ல கிஃப்ட் கொடுக்குறேன். Can you show something big?
Sure sir.
Hmm, wow, எப்படி இருக்கு?
Marvellous. It's beautiful. It's really nice.
இது உனக்கு பிடிச்சிருக்கா?
Yeah.
How much is this?
One lakh ringgits.
One lakh ringgits. Okay, இந்தாங்க. ம், is that okay?
Not enough sir.
Oh, not enough. இந்த பிஏங்களே அப்படிதான். நான் வெளியில போனால் எவ்வளோ செலவு பண்ணணுங்கிறது கூட அவங்களே டிசைட் பண்ணிடுறாங்க. எனிவே, இதை நீங்கள் அட்வான்ஸாக வச்சுக்கோங்க. நாளை காலையில் வந்து நான் வாங்கிக்கிறேன்.
Okay sir.
Okay, போகலாமா?
ம்.
ஹலோ.
வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா? ஒன்றும் இல்லை, அர்ஜென்ட்டாக ஒரு ஐம்பது தேவைப்படுது. வந்த இடத்துல ஒரு பொண்ணை பார்த்து லவ் பண்ணிட்டேன் மேடம். அவளுக்கு சின்னதாக ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு என் மனசு சொல்லுது.
ஹே, உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? நீ சொல்ற எல்லாத்துக்கும் பயந்து நீ சொல்றதெல்லாம் கேக்குறதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. அண்டர்ஸ்டாண்ட்?
என்ன வால்யூம் அதிகரிக்குது? எங்கேயோ தூரமா இருக்கங்கிற திமிரா? இதெல்லாம் என்கிட்ட வேலை கேட்குது மேடம். நானும் கொஞ்சம் நஞ்சம் படிச்சுதான் இருக்கேன். அது ஏதோ ஹவாலா வயல் டிரான்ஸ்ஃபர்னு சொல்றாங்கல்ல, அதுல அனுப்பு. நாளைக்கு காலையில என் கையில பணம் இருக்கணும், அவ்வளவுதான்.
நீ சொல்ற மாதிரிலாம் பண்ண முடியாது.
என்னென்னவோ பண்ற, இது முடியாதா?
ஓ, அவ்ளோ நம்பிக்கையா? ஃபர்ஸ்ட் ரூம்க்கு போய் பாரு.
ஓ, பணம் அங்க இருக்கா?
இவ்ளோ பணம் செலவு பண்ணி உன்னை ஃபாரின்க்கு அனுப்புறதுக்கு நான் முட்டாளா? Run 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 run.
டேய் என்னடா ராஜா
என்னடா துணியில
இப்படி கிடக்கு?
என்னடா யாரோ உள்ள வந்திருக்காங்கடா. டேய் இங்க பாருடா.
ராஜா, என்னது இது?
ட்ரக்ஸ்டா.
ராஜா, நம்ம பாஸ்போர்ட்லாம் காணோம்டா.
மாட்டி விட்டுட்டாடா. வாங்கடா.
வாடா வாடா, போலாம் போலாம்.
சீக்கிரம் கிளம்புடா. சீக்கிரம் வாங்கடா. வாங்கடா, சீக்கிரம் வாங்க. முதல்ல இங்க இருந்து எஸ்கேப் ஆகலாம்.
என்ன நடக்குது?
பயமா இருக்குடா. வாடா வாடா
வாடா, ஓடிடலாம்.
போ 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 போ.
சீக்கிரம் வாடா.
மலேசியாவுக்கு வந்து மண்ணை கவர மாதிரி ஆயிடுச்சு.
பயமா இருக்குடா. டேய்
ஓடுங்கடா.
ராஜா, இன்னும் எவ்வளவு தூரம் எப்படி ஓடணும்?
அமைதியா இருங்கடா, நான் பாத்துக்கிறேன்.
Hey you! Hey you! Hey! Hey! Stop it! I said stop that! Hey you!
Let's catch him. Come on!
வாங்க வாங்க.
கிட்ட வந்துட்டாங்கடா. ஏய் வாடா டேய்.
முடியல.
வாடா வாடா.
ராஜா
ராஜா ராஜா
என்னால முடியலடா.
என்னால முடியலடா.
ராஜா, இந்தியா போய் சேர்த்துடா இங்க இருந்தா கம்பி தான் ஏறணும்.
ஓடுறா ஓடுறா. மச்சான்.
வாடா டேய்.
பேசாத, ஓடு.
ஓடுறா ஓடுறா.
டேய், டயர்டா இருக்குடா டேய்.
நான் வண்டியை புடிச்சு
என்னால முடியல. என்னால இதுக்கு மேல ஓட முடியாதுடா டேய்.
அம்மா.
முடியலடா டேய். முடியலடா. வாடா வாடா.
That side, over there.
ஏய், இந்த நாட்டுல பாட்டு கேக்குறது தப்பா? போலீஸ் ஏன்டா நம்மள துரத்துது? சொல்லுங்கடா.
என்னடா மச்சான், எங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்துட்டு இப்படி பண்ணிட்ட?
பாஸ்போர்ட் விசா எல்லாம் அங்கேயே இருக்கு. எப்படா நம்ம ஊருக்கு போவோம்?
டேய், என்னதான் இருந்தாலும் கிராமத்துல நல்லா சுத்திட்டு இருந்தோம். பசி எடுக்குதாடா.
ஏய், உங்க எல்லாரையும் சேஃபா திரும்ப கூட்டிட்டு போறது என்னோட பொறுப்பு. கொஞ்ச நேரம் சும்மா இருங்கடா. ஏய், அந்த பேக்கை கொடு.
Thank you ma'am.
Hello
Madam, please please madam, காப்பாத்துங்க மேடம். கையில ஒரு ரூபா கூட இல்லை மேடம். போலீஸ் வேற எங்களை துரத்துறாங்க. என்ன மன்னிச்சிருங்க மேடம், ப்ளீஸ்.
மன்னிப்பா? அதுவும் உனக்கா? நீ ஒரு பாம்புடா. உனக்கு பாவம் பார்த்தா நீ கொத்திடுவ. அங்கேயே சாவு.
என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரோட்ல நின்னுக்கிட்டு இருக்காங்க மேடம். நான் பண்ணது தப்பு தான் மேடம். தயவு செஞ்சு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க மேடம். இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டேன். இந்தியாவுக்கு வந்த உடனே அந்த கேசட்டை உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு கிளம்பி ஊருக்கே போயிடுறேன் மேடம்.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நம்ம அப்புறம் பேசலாம். பாய்.
கட் பண்ணிடாதீங்க மேடம், நான் சொல்றதை கேளுங்க மேடம். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மேடம். Please madam. அப்படி கெஞ்சி வேணும்னு நினைச்சியா? ஏய், நீ ரொம்ப பெரிய கேடின்னு எனக்கும் தெரியும் மேடம். அஞ்சாவது படிக்கும் போதே நான் பெரிய தில்லாலங்கடி மேடம். ஒரு ஆம்பளை இப்படி அழறேன்னு உனக்கு கொஞ்சம் கூட பாவமா இல்ல மேடம்? கேக்குதா? இதையெல்லாம் யோசிக்காம தான் நான் ஃபாரினுக்கு வந்திருப்பேன்னு நினைக்கிறீங்களா? என்ன பார்த்தா முட்டாள் மாதிரியே தெரியுது. ஏய், எந்திரிடி மேல எந்திரிச்சு போய் உன்னோட லேப்டாப் ஆன் பண்ணு. ஓடு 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 ஓடு. இமெயில், உன்னோட இமெயிலை செக் பண்ணு. இன்பாக்ஸ் இன்பாக்ஸ் இருக்குல்ல, அதை ஓபன் பண்ணு. போட்டோஸ் எல்லாம் கிளியரா இருக்கா? உன் புருஷன் நீ அவங்க கூட நிக்கிற மாதிரி நிறைய போட்டோஸ் பார்த்திருப்பான். ஆனா இந்த மாதிரி போட்டோஸ் பார்த்திருக்க மாட்டான்.
No.
அந்த வீடியோல இருந்து ஒரே ஒரு சின்ன ஃப்ரேம் தான் அனுப்பியிருக்கேன். முழுசா அவனுக்கு அனுப்புனான்னு வச்சுக்கோ, உன் கதை கோவிந்தா. அப்புறம் உன் புருஷனோட mail I D Rohit underscore Krishna at Yahoo dot com தானே?
ப்ளீஸ் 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 எதுவும் பண்ணிடாத ப்ளீஸ். நீ கேட்ட பணம் உனக்கு ஹாஃப் அன் ஹவர்ல கிடைச்சிரும். அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணிடாத. ஐயோ ப்ளீஸ்.
<laughs>
ராஜா.